deivanai யானையிடம் இனி யாரையும் தாக்குவாயா என்று வேடிக்கையாக பாகன் கேட்டதற்கு மாட்டேன் என்பது போல் தலையை ஆட்டிய வீடியோ காண்போரை ஆச்சரியப்பட வைத்துள்ளது.
யாரும் அடிப்பியா? ஆ? அடிக்க மாட்டல? யாரும் அடிப்பியா? அடிப்பியா? அடிக்க மாட்டல?
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் deivanai என்ற இருபத்தி ஆறு வயது நிரம்பிய யானை பராமரிக்கப்பட்டு வருகிறது. கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி deivanai யானை தாக்கியதில் யானை பாகன் உதயகுமார் மற்றும் அவரது உறவினர் சிசுபாலன் ஆகியோர் உயிரிழந்தனர். இதனால் deivanai யானை வனத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை மருத்துவர்கள் கண்காணிப்பில் இருந்து வந்தது.